அண்ணன் OPS அவர்கள்ட்ட ஒரு கேட்கிற பேட்டி எடுத்தும் போது அவர் சொல்ற கேள்விதான், கேட்ட கேள்விக்கு ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு, ஏங்க கட்சி நாளா பிரிஞ்சிருந்தா திமுக வரும்னு பொதுமக்கள் சொல்றாங்கன்னு சொன்னார்.
ம். ம். ம்.
அதை எப்படி திரிச்சுக்கிட்டு ஒரு பத்திரிகை தூக்கிட்டு வந்து ஏங்க நாங்கள் பத்திரிகையில போட்டிருக்கீங்க, நீங்க பேட்டியை பார்த்தது இல்லையா, அந்த பேட்டியில் அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்துட்டுலாம் வரணும்.
ம். ம்.
பத்திரிகையில் ஆயிரம் வர்ணனையோடு போடுவாங்க, அவங்களுக்கு வியாபாரம் ஆகணும்னா பல வர்ணனையில போடுவாங்க.
ம். ம்.
அதை நீங்கள் எடுத்துட்டு வந்து சாட்சின்னு சொன்னால் அப்போ எவ்வளோ ஒரு கேடுகட்ட ஒரு ஆளாக இருக்கிறாருங்கிறது நீங்கள் புரிஞ்சு
இல்ல சார், அந்த வார்த்தைகளை என்ன கேக்குறாங்க அப்படின்னா, OPS அவர்கள் என்னதான் அப்படி சொல்லியிருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரியான காரணங்கள் இருக்கலாம். எப்படி ஒரு உண்மையான அதிமுக காரனால அப்படி நிதர்சனமான ஒரு சூழல் இருந்தாலுமே அந்த வார்த்தை வந்துருமா வாயில?
எப்படி வராதுங்கிறீங்க?
திமுக தான் ஆட்சிக்கு வருங்கிறது.
உண்மையாக தானங்க சொல்ல முடியும். இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்டால் நானே சொல்லுவேனே, என்ன சொல்லுவேன்? ஏங்க கட்சியை நாளாக பிரித்து வச்சுட்டு இருந்தாங்கன்னா எப்படி வரும்? நீங்கள் நீங்கள் கடந்த கால வரலாறு எடுத்து பாருங்க.
ம்.
புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு கட்சி ரெண்டாக பிளக்கப்பட்டது. அப்போ யார் வந்தா? திமுக வந்தது. அப்புறம் தொண்ணூற்றி ஆறில் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு மேலே ஒரு பிரச்சனை உள்ளுக வருது.
ம். ம்.
தொண்ணூற்றி ஆறில் ரஜினிகாந்த் அவர்களோட வாய்ஸு தமாக மூப்பனார் எல்லாரோடைய கருணாநிதி சேர்ந்துட்டு அந்த தொண்ணூற்றி ஆறில் உள்ள வந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொங்கு ஆட்சி, நல்ல புரியுது.
ம்.
அதுக்கு பிறகு மீண்டும் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு நம்ம பிரிஞ்சிருக்கிறதுனால தானே வந்தது.
ம். அதுதான்.
இல்லைன்னா அந்த ஆட்சி வந்திருக்குமா?
ஆ.
நல்லா புரிஞ்சிருக்கேன்.
ம்.
உங்களுக்கு எழுபத்தஞ்சு சீட்டு நம்ம இன்னைக்கு வாங்குறதுக்கு அளவுக்கு அண்ணன் OPS அவர்கள்லாம் இருந்தாங்க.
ம்.
கூட தினகரன் அவரை வந்து அமமுகவையும் இணைச்சிருந்தா நம்ம இன்னைக்கு ஒரு மெஜாரிட்டி லைனில் வந்திருப்போம்.
ம்.
உங்களை நம்பி விட்டுட்டு போன எம்எல்ஏக்களை நீங்கள் காலி பண்ணிட்டீங்க. நூற்றி எம் முப்பத்தஞ்சு தொகுதி அம்மா கொடுத்துட்டு தானே போனாங்க.
ம்.
அதில் நீங்கள் எத்தனை எம்எல்ஏக்களை இழந்தீங்க? இங்கே இருந்த செந்தில் பாலாஜி நல்ல உழைப்பவர்கள், கட்சிக்காக உழைப்பவர்கள், செந்தில் பாலாஜி, தங்க தமிழ்ச்செல்வன், இப்படி போன்றவர்கள் எல்லாத்தையும் நீங்கள் அங்கே அங்கே அனுப்பி விட்டுட்டீங்களே.
ம். ம். இல்ல, இப்போ நீங்க சொல்றீங்க.
நீங்கள் எல்லாரும் திமுக அனுப்பி விட்டதுக்கு காரணம் யார்? இதுக்கெல்லாம் காரணம் edappadi palaniswami தானே.
ம்.
தங்க தமிழ்ச்செல்வன் போறதுக்கு காரணம் என்ன? செந்தில் பாலாஜி போறதுக்கு காரணம் OPS அண்ணா, edappadi palaniswami தானே.
ம்.
அப்போ திமுகவோட உறவு வைத்துக் கொண்டு இவங்களெல்லாம் அங்கே அனுப்பி விட்டுட்டு இருக்கிறது எல்லாம் யாரு?
இல்ல சார்.
edappadi.